இயேசுவுக்கு சாட்சியாக நீ வாழணும்னா ஆத்தும பாரம் உனக்கு வேணும். என்ன பாரம்? ஆத்தும பாரம். தாகத்தோட தாகத்தோட ஒவ்வொருத்தரா நீங்க தேடி அலையணுங்க ஐயா. ஒவ்வொருத்தரா இயேசு பாத்துல கூட்டி நீங்க சேர்க்கணும். யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
மனித உள்ளத்திற்காக கடவுள் பேராவலோடு ஏங்குகிறார்.
நம்மில் குடிகொண்டிருக்கும் ஆத்துமாவுக்காக ஆண்டவர் பேராவலோடு ஏங்குகின்றார். எப்படி ஆண்டவர் பேராவலோடு ஏங்குகிறார்? நம்ம உள்ளத்துல குடிகொண்டிருக்கிற ஆத்துமாவுக்கு ஆண்டவர் ஏங்குறாருங்க ஐயா. சிலுவையில் ஆண்டவர் நான் தாகமா இருக்கிறேன் யாரை பார்த்து சொன்னாரு? இந்த மனுக்குலத்தை மீட்பதற்காக வந்தேனே, இந்த பிள்ளைகள் என்ன அறிந்து கொள்ளவில்லையே, இவர்கள் என்னை இறை மகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி ஒவ்வொரு மனுஷனையும் நினைச்சு தாகத்தோட என் ஆண்டவர் சிலுவையில சொன்னது, நான் தாகமா இருக்கிறேன். இந்த தாகம் உங்களுக்கு வேணும் ஐயா. நீ இயேசுவுக்கு சாட்சியா பணி செய்யணும்னு நினைச்சாக்க உனக்கு தாகம் வேணும். அப்பதான் வீடு சந்திக்க முடியும், வீடு வீடா போய் ஜெபம் பண்ண முடியும். இல்லாட்டினா ரெண்டு வீடு ஏறி இறங்கி அடேங்க அப்பா இவங்கள பார்த்து நாலு வார்த்தை பேசுறதுக்குள்ள ஏன் கை காலெல்லாம் முடங்கி போச்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து வேதனையோடு தான் இருப்பே ஒழிய, இந்த ஆத்துமா தாகம் எப்போ உனக்கு இருக்குதோ, ஆண்டவர் இயேசு கிட்ட இருந்த தாகம், மனித இதயத்தில் குடிகொண்டிருக்கிற ஆத்துமாவுக்காக நான் பேராவலோடு ஏங்குகிறேன். ஏங்குங்க ஐயா. அநேகரை ஆண்டவர் பாதல கூட்டி வந்து சேருங்க. அடுத்த முறை தியானத்துக்கு வரும்பொழுது நான் ஒருத்தரையாவது நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு நீ தாகத்தோட வீட்டுக்கு போ. நீ செய்கிற முத நற்செய்தி பணி இதுதான். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு உயிரோடு வாழ்ந்த பொழுது ஒரு சக்கேயுவை தேடி போனாரு, ஒரு சமாரிய பெண்ணை தேடி போகிறார், முப்பத்தெட்டு வருஷமா படுக்கையா கடந்த அந்த முடவனை தேடி போறார். இப்படி ஒவ்வொருத்தரா தேடி போய் மத்தேயுவை தேடி போனார். சுங்கத்துறையில் உட்கார்ந்து இருக்கிற மத்தேயு சீடர்களை தேடி கடற்கரைக்கு தேடி போறார். ஒவ்வொருத்தரா தேடி போய் ஆண்டவர் பிடிச்சி கூட்டிட்டு வந்தாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க இத்தனை பேர் கிறிஸ்தவர்கள் இருக்கிறீங்கன்னா ஆண்டவரை அறியாம இப்படிப்பட்ட ஜெபம் இருக்குது, இங்க போனா விடுதலை கிடைக்கும்னு சொல்லிட்டு அறியாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் கூட்டி சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை ஐயா. நீயும் சந்தி, இயேசுவை சொல்லிக் கொடு. உன் கண்ணீரை துடைக்கிற தெய்வம் ஒருத்தர் இருக்கிறான். எனக்கு சுகத்தை கொடுத்தாரு, என் ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் உன் ஜெபத்தையும் கேட்பார் சொல்லிட்டு கையை பிடிச்சு கூட்டிட்டு வா. என் ஆண்டவரை சுவைத்த பின் அந்த மக்கள் அவரை விட மாட்டாங்க. ஹல்லேலூயா. யோவான் பத்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசியுங்கள்.
நல்ல ஆயன் நானே. தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கிறேன். இக்கொட்டிலை சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன.
இக்கொட்டிலை சேராத வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன,
நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும்.
நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும். ஹல்லேலூயா.
இக்கொட்டிலை சேராத வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளனன்னு சொன்னாக்க எதை குறிக்குது? நம்ம ரெண்டு பர்சன்ட் தான் கிறிஸ்டியன். ஆண்டவர் இயேசு இருக்கிறான்னு தெரியாத இன்னும் எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் என்னை அறிவிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இக்கொட்டிலை சேராத அநேகர் இருக்கிறாங்க, அவர்களை நான் கூட்டி சேர்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். ஹல்லேலூயா. அதனால் அருமையான கிறிஸ்துவ பெருமக்களே, விடாமுயற்சியோட இந்த அஞ்சு காரியங்களையும் செஞ்சுடுவாங்க. பரிசுத்த ஆவியால நான் நிரப்பப்படணும் ஜெபம் பண்ணு, தாகத்தோடு இறை வார்த்தையை படி, தியாகம் பண்ணு, ஒருத்தல் பண்ணு, ஆத்துமா தாகத்தோடு வீதி வீதியா அலைந்து திரி, என் தேவன் உன்னால மகிமை அடைவார். ஹல்லேலூயா. அப்படி எழுந்து நிற்போமா? அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய். இந்த பாடலை பாடுகின்ற நேரத்திலே, அப்பா உம்மை நான் இன்னும் அதிகமாக அன்பு செய்யணும் அப்பா. இன்னைக்கு இந்த தியானத்துக்கு வந்தது நான் உமக்கு சாட்சியாக மாறுவதற்காக. இன்னைக்கு நான் போகிற பொழுது அப்பா உமக்கு சாட்சியாக நான் மாறணும். வீதி வீதியா வீடு வீடா போய் உமது நாமத்தை நான் அறிக்கையிடணும், இந்த வார்த்தையை நான் அறிக்கையிடணும் ஐயா. உன் பாதத்தில் அமர்ந்து இறை வார்த்தையை நான் படிக்கணும் தகப்பனே, என்னை ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லிட்டு உருக்கத்தோட ஜெபிச்சு ஒரு பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு, இவர்களை எல்லாரையும் விட நீ என்னை அதிகமாக அன்பு செய்கிறாயா? இன்னைக்கு சொல்லு, நான் உன்னை அன்பு செய்கிறேன் ஆண்டவரே, உம்மை அன்பு செய்கிறேன் தகப்பனே. அப்பா நீர் எனக்கு போதும், உன் பிரசன்னம் எனக்கு போதும் அப்பா, உம்மை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுங்க. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை ஏசையா, ஆராதனை ஆராதனை. எல்லாருமா சேர்ந்து ஆராதனை. உம்மை ஆராதிக்கிற ஒவ்வொருத்தரை ஆசீர்வதிங்கப்பா. ஆராதனை ஆராதனை எபினேசரே,
எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே.
அம்மாப்பா, ஜீசஸ், உதவி செய்தவரே உம்மை துதிக்கிறேன் ராஜா. இதுவரையில் உதவி நீரே ஐயா.
இதுவரையில் உதவி ஐயா, இதுவரையில்
நிரப்புங்கப்பா, ஒவ்வொருத்தரை ஆசீர்வதிங்க ஐயா. வல்லமை இறங்கட்டும்.
அக்கினி வல்லமை இறங்கட்டும்.
உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஏசையா, ஆராதனை ஆராதனை
ஏசையா, ஆராதனை ஆராதனை. மீண்டுமா இதயத்தின் ஆழத்திலிருந்து
ஆராதனை ஆராதனை ஏசையா, ஆராதனை ஆராதனை.
உம்மை அன்பு செய்கிறேன்பா. எல்ரோயே
எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா.
அப்பா, என்னை காண்கிற தகப்பனே, நிரப்புங்க சுவாமி.
எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா.
நன்றி அப்பா, என்னை கண்டீரே, நன்றி ஐயா.
என்னை கண்டீரே, நன்றி ஐயா.
கண்ணீரை காண்கிறவர, பதில் கொடுக்கிறவர, ரிஷபகரபனகரபலா இயேசு
என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
ஆராதிப்பே. ஆமென். ஏசையா,
ஆராதனை ஆராதனை ஏசையா, ஆராதனை ஆராதனை
உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. மீண்டுமா ஆராதனை ஏசையா, ஆராதனை ஆராதனை.
ஆராதனை ஆராதனை ஏசையா, ஆராதனை ஆராதனை
அப்படி ரெண்டு கையை உயர்த்தி ஆராதனை ஆராதன், உம்மை ஆராதிக்கிறோம்.
ஆராதனை ஆராதனை ஏசையா, ஆராதனை ஆராதனை.
நீர் பெரியவர், நீர் நல்லவர், நீர் பரிசுத்தர். உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதி. அப்படியே துதிங்க பார்க்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி, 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 நன்றி. அத்தனை பாவ சாப கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஐயா.
நன்றி, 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 நன்றி இயேசுவே.
உமக்குரிய பிள்ளைகளை தெரிந்தெடுங்க.
நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே.
நற்செய்தி பணிக்காக ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக தெரிந்தெடுங்க சுவாமி.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நன்றி, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே.
நன்றி தகப்பனே. எங்களோடு தங்குங்க ஆண்டவரே. அப்பா, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் உமக்கு சாட்சியாக வாழும் பொருட்டு ஆண்டவரே, இந்த தூய ஆவி என்னும் அக்கினியால் நெருப்பால் ஒவ்வொருவரையும் சுட்டெரிங்க சுவாமி. இதோ இறுதி நாளில மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன் என்று சொன்னீங்களே அப்பா, எங்கள் இளம் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, சிறு பிள்ளைகளை நிரப்புங்க, பெரியவர்களை முதியோரை அப்பா ஆசீர்வதிங்க. உமது ஆவியானவர் ஒவ்வொருவர் மீது இந்த நாளில் தங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு நாங்கள் சாட்சிகள் என்று துணிவோடு சொன்ன அந்த திரு தூதர்களைப் போல உமக்கு சாட்சிகள் நாங்கள் என்று போதிக்க வல்லமை எங்களுக்கு கொடுங்கப்பா, சக்தியை கொடுங்க ஆண்டவரே. எங்களை எடுத்து நீர் பயன்படுத்தும் ஆண்டவரே. நீங்க செய்ய போவதற்காக நன்றி. எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்று நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எடுத்து பயன்படுத்தும், வழி நடத்தும். எங்கள் ஜெபங்களை எல்லாம் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.